Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான MaravalliKilanguChips செய்ய போகிறீங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிப்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இது சுத்தமாக கழுவிட்டு ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லா தோலையும் நீக்கினதும் இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நைஃபால் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் நம்ம கட் பண்ண பீஸை ஒன்றுக்கு மேலே அடுக்கி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீட்டு வாக்கில் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இப்போ ஒரு பவுலில் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் அதிகமாக ஸ்டார்ச் இருக்கிறதுனால ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சுத்தமாக கழுவுனதும் இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி 2-3 வாட்டி கழுவி எடுத்ததும் இப்போது தண்ணி அலசி காமிக்கிறோம் பாருங்கள். கொஞ்சம் கூட ஸ்டார்ச் இல்லாமல் தண்ணி நல்லா வெள்ளையாக வந்திருக்குது. இதை தண்ணி இல்லாமல் சுத்தமாக நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டின மரவள்ளி குச்சியை ஒரு காட்டன் துணியை விரித்து பரவனா மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் இருக்க ஈரப்பதம் போகிறதுக்குலாம் ஒரு 5 நிமிஷம் காயட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம குச்சி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் சிப்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மரவள்ளி குச்சியை இந்த மாதிரி தூவனா மாதிரி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சிப்ஸு சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் சலசலப்பு அதிகமாக இருக்கும். இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா எண்ணெய் சலசலப்பு அடங்கிடுங்க. இப்போ நம்ம சிப்ஸு சூப்பராக பொன்னிறமாக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா சிப்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லா சிப்ஸும் ஃப்ரை ஆகிடுச்சு. எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றின உடனே இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன மிக்சிங் பவுலில் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஃப்ரை பண்ண சிப்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி காரத்தை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான MaravalliKilanguChips சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கை வச்சு ஈஸியாக சிப்ஸ் செய்யலாங்க. இது கடையில் வாங்கணும் அவசியம் இல்லைங்க. வீட்லேயே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டின ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.